உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
News Tamil செய்திகளுக்காக தலைமை நிருபர் உங்கள் அமுதா.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு போரூர் ஐயா கோவிலில் சென்னை வளசரவாக்கம் மாநகராட்சியில் பணிபுரியும் இருநூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலைகள் மற்றும் இனிப்புகளை போரூர் ஐயா கோவில் பொறுப்பாளர் ஐயப்பன் அவர்கள் வழங்கினார்கள். உடன் வாழ்க வையகம் வளர்க வளமுடன் அறக்கட்டளையின் தலைவர் கோவிந்தன் மற்றும் மகளிர் அணி தலைவி ராஜேஸ்வரி கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நன்றி, வணக்கம்.
போரூர் ஐயா கோவில், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு வந்து நல்ல ஒரு சேவை செய்தார். நான் வந்து பார்த்திங்கன்னா அதை நேரில் இன்றைக்கி நான் பார்த்தேன். ஸோ அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து துப்புரத்தோர் ஆளுங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மனசு. என்ன நான் ஒரு டைம் தான் அவரை பார்த்துருக்கேன். இன்றைக்கி என்னை அழைத்தார். ஸோ ஆனால் நேரில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான மனிதராக இருக்கிறாரு. நான் எதிர்பார்த்த மனிதராக இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க விஷயம் பார்க்குறதுக்கே அவங்களுக்கு பெரிய டைம் பற்ற மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா போரூர் ஐயா அவர்கள், திரு ஐயா திருமிகு ஐயப்பன் அவர்கள், அவர் வந்து அவ்வளோ சிறப்பாக வந்து அவ்வளோ ஒரு மனசு. ஆனால் வந்து கோடி கோடியாக பணம் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெருசாக நினைக்கிறது இல்லை. பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் மனசு வந்து பல பல கோடிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாலும் வாங்க முடியாது. அவ்வளோ அழகாக பண்ணார். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து அதன் பிறகு வந்து இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுதந்திர தின நாள். ஸோ அது வந்து அதுக்கும் நான் இப்போ எனக்கு அழைத்திருந்தார், சிறப்பு தினம் அழைத்திருந்தார். பட் அந்த ஸ்கூல் வந்து ராமாபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்எம்டி ஸ்கூல். பட் ஆனால் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலு. அந்த ஸ்கூல்லேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு நானூறு பேர்த்துக்கு வந்து sweet, so note, book, so வந்து அது நல்லா ஒரு சிறப்பாக பண்ணார். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து திருமதி ராஜேஸ்வரி அவங்களும் வந்து அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க போல. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து மனசு வந்து பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத ஒரு மனசு. ஸோ நான் நேரில் வந்து பார்த்தேன். ஆனால் வந்து நல்ல அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடவுளை நேரில் பார்க்க முடியாது. ஆனால் நினைப்பாங்க சில பேர் பெருமைக்குன்னு சொல்லுவாங்க, கடவுள்லாம் நேர்லலாம் வரமாட்டாங்க, கடவுள் வந்து பார்த்திங்கன்னா மனித ரூபத்தில் தான் வருவாங்க, மனித ரூபத்தில் தான் வருவாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இதுக்கு மேலே வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க பண்ணணும். ஸோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து அவங்களுடைய நிகழ்ச்சியிலையும் சரி எங்களுடைய நிகழ்ச்சியிலையும் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மஸ்ரீ சிவபிரபஞ்ச கோவிந்தன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். ஸோ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ராஜேஸ்வரி, நான் வளசரவாக்கத்தில் வந்து மகளிர் குழு தலைவியாக இருக்கேன். இன்னைக்கு வந்து சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினம்ன்றது உலகத்துக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு கொண்டாடக்கூடிய தினம். இந்த தினத்தில் இன்னைக்கு வந்திருக்க பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே வந்து ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சிங்களெல்லாம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் புடவை, சாரீ, ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுத்து வழங்கிட்டுருக்கோம். இந்த பொன்னான நாளை வந்து இன்னைக்கு வந்து ஐயா கோவிலுக்கு வந்திருக்கேன். நான் ஐயா கோவில் போரூர் காரம்பாக்கத்துக்கு. இங்கே வந்து ஐயா வந்து நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கேன்னு என்னை அழைச்சாங்க. அந்த அழைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு துப்புரவு பணியாளருக்கு வந்து புடவை, வேஷ்டி, ஸ்வீட்டு, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து நோட்டு, புத்தகம், ஸ்வீட்டு அங்கேயும் காலையில் போய் பிள்ளைங்களுக்கு ஒரு ஐநூறு பிள்ளைங்களுக்கு சிறப்பாக, ரொம்ப ரொம்ப சிறப்பாக பிள்ளைங்களே இன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயமா நாங்கள் இன்றைக்கி பண்ணோம். ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் ஐயா வந்து கோவிந்தராஜ் ஐயா, நம்ம போரூர் காரம்பாக்கம் ஐயப்பன் மற்றும் எல்லாருமே எங்கள் கூட எல்லாரும் பங்கு பெற்றவங்க அனை அனைவருமே ஒன்று கூடி பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் மட்டும் இல்லாமல் நம்ம ராஜ் டிவி ஐயா, நம்ம முருகன் ஐயா அவங்களும் பிள்ளைங்களுக்கு வந்து நிறைய விஷயம் சிரிப்போடு வழங்கினாங்க. இனிப்போட சிரிப்போட நிறைய விஷயம் கொடுத்து பிள்ளைங்களாம் இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நாளில் வந்து இது நாங்கள் கலந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போரூர் காரம்பாக்கம் ஐயப்பன் கோவில், காரம்பாக்கம் ஐயப்பன் கோவில்ன்ட்டு தான் ஸ்ரீ ராஜராஜன் தெருவு தான் போட்டு வந்தது. இன்னைக்கு நான் மகளிர் குழு சார்பாக ஐயா வந்து ஏழைக்கு வந்து இது வரைக்கும் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கார், வெளியில் வந்தது இல்லை. ஸோ என்னுடைய மூலியமாக இன்னைக்கு அவர் ஒரு பேர் சூட்டலான் இருக்கேன் இந்த சுதந்திரம் தினம் அன்னைக்கு. அதனால அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். அந்த சர்ப்ரைஸ் வந்து என்னன்ட்டு இப்போ அப்படியே நேரடியாகவே நான் பண்ணுறேன். யாரும் சார்பில் என்னுடைய சா சார்பாக நான் மகளிர் அணி தலைவியாக இருந்து ஐயாவுக்கு வந்து இன்னைக்கு இந்த ஷால்வை மாலையோ இன்னொரு விஷயமோ அது ஒரு பேர் இன்னைக்கு ஐயாவுக்கு சூட்ட போகிறேன். இந்த குடியரசு குடியரசு சுதந்திரம் சொல்கிறது ஐயாவுக்கு இந்த சுதந்திர நாளில் இந்த பேர் சூடப்படணும். இந்த பேர் வந்து காலங்காலமாக வந்து பதியணும்னு என்னுடைய ஆசை. இது முதல்ல என்னுடைய அவருடைய வெற்றிக்கு உண்டான பரிசு இது. இந்த விஷயம் அவர் நிறைய மக்களுக்கு செய்யறதுக்காக இந்த மாலை ஸோ வந்து சர்ப்ரைஸ்ன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஐயாக்கு இது வரைக்கும் சொல்லலை, இப்போ தான் சொல்ல போகிறேன். இது ஷீல்டு மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து நிறைய விஷயம் நம்ம ஃபங்க்ஷன் போய் எல்லாமே ஷீல்டு அப்புறம் மாலை ஷால் வாங்குறதுலாம் இயல்பு. இன்னைக்கு இந்த ஷீல்டோட என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா மக்களின் ஏழை நாயகன். இந்த பேர் வந்து நான் ஐயாக்கு இதற்கு சொல்லலை, எல்லாரும் முன்னாடியே இந்த சுதந்திர தின அன்னைக்கு ஐயாக்கு மக்களின் ஏழை நாயகன் பேர் சூடப்படும். இந்த பேர் என்னென்றுக்குமே காரம்பாக்கம் ஐயா கோவில்ன்றதை விட அது கூட மென்ஷனோட மக்களின் ஏழை நாயகன் பேரு இது வளரணும்னு இன்னைக்கு நான் வந்து ஐயாக்கு இதை கொடுக்குறேன். என்னுடைய சார்பில், எல்லாருடைய சார்பில் ஐயா கொடுங்க. இதுதான் என்னுடைய கிஃப்ட் இன்னைக்கு.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.